டிரைவரை கண்டக்டர் வர சொல்லிடுறா, சாப்பிட்டு போயிடும்.
டீல் முதல் வாரத்தில் வந்து முதல் வாரம் தேனி மாவட்டம் உடுமலை வட்டம் கோம்பை பேரூராட்சியில் வந்து அமைந்துள்ள அருள்மிகு ரங்கநாதர் கோயிலுக்கு வந்து இன்னைக்கு வந்து எங்களை இந்த தளத்துக்கு வர வச்ச இறைவனுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இழுத்து நல்லா டைட்டா கட்டி.
அதுபோக வந்து இந்த கோம்பை பேரூராட்சி நிர்வாகம் சரியாக இருக்கட்டும், இஓவாக இருக்கட்டும், கோம்பை சமீந்தார் மரியாதைக்குரிய சீனிவாசராயராக இருக்கட்டும், நாங்கள் வந்து வருகிறது அவர்களை பார்க்கும்போது கோம்பை செமிந்தார் வந்து இந்த பொதுமக்களுக்கு வந்து என்ன தேவை, பக்தர்களுக்கு வந்து என்ன தேவை, குடிநீர், கழிப்பிட வசதி, அது போக வந்து இடையில வர்றவங்களுக்கு உணவு, இதுக்கான இப்போ ஒவ்வொருத்தருடையும் பக்தர்கள்ட்ட கேட்டு இந்த வாரத்துலேருந்து அடுத்த வாரம் இதை சரி பண்ணி வரணும்னு சொல்லி கேட்டுருக்காரு. அதுபோல் வந்து பக்தர்களுக்கும் இந்த ஆலயத்துக்கு வருகை தர்றதுக்காக ஒரு அருள் புரிந்த இந்த ரங்கநாதர் ஐயாவுக்கும், இது போக வந்து ரங்கநாதர் வந்து ராமக்கல் மட்டு, அந்த ராமக்கல் மட்டு அந்த ரத்தம் தெரிச்சதில் வந்து ராமம் விழுந்திருக்கு. அந்த ராமத்துக்கு வந்து என்ன அர்த்தம்ன்றதையும் நம்ம வந்து இவருடைய சிவன் பக்தர் குமரேசன் அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரிஞ்சது அவருடைய அருளால் அவர் சொல்லியிருக்காரு. இது போக வந்து விமர்சிக்காம இல்லை இதோட உண்மையான வரலாறு எதாக இருந்தாலும் கூட நம்மளுடைய டீல் டென்னிஸில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இந்த 5 வாரமும் தொடர்ந்து இது வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதோட ரங்கநாதரோட அருள் சிறப்பாக இருக்குது. இங்கே வருகை இருந்த அனைவருக்கும் அருள் கிடைக்கின்றதை டீல் டென்னிஸாக தெரியப்படுத்தும்.
ஐயா கொடுத்துட்டாரு. மாசி சிவன் ராத்திரியில கும்பிட போறீங்க சாமி. கம்மா கரையில உங்க குலசாமி உங்களுக்கு வலதுபுறமா இருக்கிறாருங்க சாமி.
என்னப்பா?
சொந்தம் பந்தம் ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ஒரு தனிமரமாக தான் உன்னோட உழைப்புல தான் வந்துகிட்டு இருக்கிறீங்க.
இல்லப்பா, கோயிலில் இருக்கேன்ப்பா, ரங்கநாதன் கோயில்,
அதுலேயும் சில பேருக்கு பிடிக்கல.
கோம்பையில் கோம்பை.
செத்தது ஒன்று தெய்வமா இருக்கு, உங்க அப்பா வழியிலிருந்து வருது, பெண் சாமி ஒன்று வருது சாமி.
சிறப்பான தரிசனம்.
இது மாதிரி ஆலயத்துக்கு வரும்போது கருப்பு ட்ரெஸ்ஸு கருப்பு துணி என்னைக்கு போட்டு வராதிங்க. ரெண்டு குறை உங்க குடும்பத்தில் முடிஞ்சிருச்சு. ஒரு குறை ஆசபத்திரி பெட்டில் எல்லாம் படுத்து உயிருக்கு வந்தது ஐயா காப்பாற்றிட்டார். ரெண்டாவது செய்யாத ஒரு பழியில கொஞ்சம் தலகுனிய வைக்கணும் கேவல படத்தை நினைச்சா அவனுக்கு ஐயா தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உங்க எண்ணம் இந்த ஆண்டு நீங்க போட்ட ஒரு சபதம், உங்க பிள்ளைகள் நீங்க சாதிக்காத ஒரு படி அவங்க ஏறணும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஐயா கட்டாயமா உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போற.
இப்போ நானும் இந்த கோயிலுக்கு ரொம்ப நாள் வர்றேன், போகிற வரேன். இப்போ நீங்களும் வர்றீங்க.
ஆமாம்,
இதில் வந்து உங்களுக்கு வந்து விஷயம் தெரியும். இப்போ ராமக்கல் ராமம்ன்றாங்க, ரத்தம் தெரிச்சிச்சுன்றாங்க. இதை பற்றியெல்லாம் வந்து எதுவுமே தெரியாது. இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சா நீ சொன்னீங்களா அது வந்து உண்மையாக இப்போ உங்கள் பேட்டியை பார்த்துட்டு தெரிஞ்சவங்கள ரைட்டு இதே அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் டீல் பண்ணி சொல்லுங்க.
உண்மைதான். நான் வந்து ஒரு 42 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா இந்த கோயிலுக்கு வருவோம்.
அப்படியா?
5வது வாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி மாப்பா,
எனக்கு இந்த கோயில் ஸ்தல வரலாறு வந்து என்னுடைய முன்னோர்கள் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன்.
சத்தமாக பேச சொல்லு.
அதாவது வந்து ஒரு பால் பீச்சுற ஒரு தொழுவில் இருந்து, ஆமாம், வியாபாரி, ஒரு இடையறவர் பாலை பீச்சிட்டு வரப்போ டெய்லியும் இதே இடத்துல வந்து தடுக்கி தடுக்கி விழுந்திருக்கு.
ஒரு பால் வியாபாரி, ஓ பால் கொண்டு வர்றப்போ வந்து தடு,
ஆமாம், பால் ஒரே மாதத்தில் அப்படி நம்மளுக்கு என்னடா இவ்வளோ வியாபாரம் நஷ்டமாகுதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, டென்ஷனில் ஒரு கோடாரி எடுத்துகிட்டு வந்து அந்த வேரை வெட்டிட்டார்.
ஓ இதுதானே நம்ம தடுக்குதுன்றதுனால அதை அப்படி விட்டு.
ஆமாம், அந்த வேரை வெட்டி அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரத்தம் பீறிடுச்சு.
ஓ, அந்த வேர்லேருந்து ரத்தம் வந்து தெரிச்சதே வந்து அந்த ஓ, அது ராம மாதிரி விழுந்ததுனால ராம.
ஆமாம், அந்த ராமக்கல் மெட்டு. ஆமாம், அப்போ அவர் பயந்து போயிட்டு என்னடா அவ்வளோ ரத்தம் வருது, வேர்லேருந்து வருது அப்படின்ட்டு ஊர் ஆளுகளை பூரா கூப்பிட்டு வர்றாரு.
ஓ ஓ ஓ
கூப்பிட்டு வரப்போ அந்த மரத்தை வந்து பையா தோண்டி எடுக்கிறப்போ உள்ள ரங்கநாதர் இது சுயம்பு.
ஓ, சுயம்பா வெளியானதுனால அதான் சுயம்பு இங்கே சுயம்பு, அதாவது சுயம்பா வந்ததுனால சுயம்பா யாரும் இல்லைனால அப்போ இருந்து வந்து பொது மக்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து பாலியவார் சொன்னதுனால இந்த இடத்துல வந்து ரங்கநாதன் இருக்காரு.
ஆமாம், அதுதான் சுயம்பு. ஆமாம், சுயம்பு. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரங்கநாதன் இருக்காருன்னு சொல்லி, ஆமாம், ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான வரலாறு.
ஆமாம் ஆமாம். அது உள்ளே எழுதியிருக்கும் போது 1844 எல்லாம் போட்டிருக்கு நம்ம.
44 அது ஸ்தலம் கோயில் கட்டினது.
ஓ
ஆனால் வந்து கோயில் அதுக்கு முன்னோர்கள் உருவாக்குனது 500-600 ஆண்டுகளுக்கு முன்னாடி
ஓ, இது அதாவது வந்து உருவாக்குனது 1840, அதுக்கு முன்னாடியே வந்து உருவாயிருக்குன்ற மாதிரி தான் கோயில்.
கோயில் கட்டினது அது. அதுக்கு முன்னாடி சாமியை வந்து கண்டுபிடிச்சி சின்ன கோயில் மாதிரி கட்டி கும்பிட்டு வந்தாங்க.
அப்போ கோயில் இருந்துருந்துருக்கு.
ஆமாம், இதோட மண் எடுத்துகிட்டு போயிட்டு, ஆமாம், இதோட மண் எடுத்துகிட்டு போய் டெய்லியும் தினசரியும் வர முடியாதுங்கிறக்காக வந்து கோயில் கோம்பையில் கட்டியிருக்காங்க அரங்கநாதர் சுவாமி கோயில்.
அது சுயம்பா தெரிஞ்சது வந்து ஓ, கோவில் வந்து இங்கே வந்து அப்போல்லாம் வந்து விலங்குகளோட தொல்லை அதிகமாக இருக்கும் அப்படி போகிறதுனால அப்போ அங்கே வந்து பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம், மிருகங்கள். ஆமாம் ஆமாம்,
சரி, ரைட். இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பாப்பா.
ரொம்ப நன்றி.
இது போக வந்து இந்த தகவலிருந்து இதை இந்த சுயம்பு இந்த கோயில் வந்து எப்படி உருவாச்சுன்றதை இதோட முன்னோர்கள் தெரிஞ்சு நமக்கு வந்து தகவல் சொன்னாலும் அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
சந்தோஷம். டியூ நியூஸ்லேருந்து வர்றோம். இப்போ வந்து கோம்பையில் வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக வந்து இதை சொல்கிறாங்க. இது சுயம்புவாக வந்ததுக்காகவும் சொல்கிறாங்க. இது எத்தனை வாரம், எந்த மாதத்தில் நடக்கும், ஒவ்வொரு மாதத்தோட சிறப்பு ஏதாவது சொல்கிறீங்களா? சொல்லுங்க.
நமக்கு கோம்பை அருள்மிகு திருமலை ராயப்பெருமாள் கோவில் ராமக்கல்மெட்டு மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இது நாயக்க மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில். இது ஒரு 450-500 ஆண்டு காலமா வந்து இந்த கோவில்ல வந்து பூஜை புனஸ்காரங்கள் வந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு. குறிப்பா அதுல புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷம். இதுல 5 சனிக்கிழமையும் வந்து இங்க திருவிழா கோலமா இருக்கும். பக்தர்கள் வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தி இறைவனை வந்து வேண்டிட்டு போவாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறப்ப அந்த 5 வாரமும் பக்தர்கள் திரளா வந்து கலந்துக்குவாங்க. இதுல பக்தர்களுடைய வசதிக்காக வேண்டி நம்ம பேருந்து வசதி, குடிநீர் வசதி, மற்ற மொட்டை அடித்தல், குளிக்கிறதுக்கு மற்ற எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
கழிப்பிட வசதி.
அதனால பக்தர்கள் எல்லாம் திரளா வந்து இறைவனுடைய அருள் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. சந்தோஷம். அப்போ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பு இந்த கோயிலில் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு முதல் வாரம் தொடங்கியிருக்கு.
சரி,
இங்க எப்பயுமே 5 வாரம் வந்து வச்சு நிறைவடைகிறதா இங்க வழக்கம். 5வது வாரம் ஐப்பசியில வந்தாலும் கூட 5 வாரம் கணக்குக்கு நம்ம வச்சு கும்பிடுறது. இத 3வது வாரமும் 5வது வாரமும் ரொம்ப விசேஷமான வாரங்கள்.
முக்கியமான வாரமாக அது கருதப்படுறது.
ஆமா, இந்த 5 சனிக்கிழமைகளும் வந்து இறைவனை பார்த்துட்டு போறது ரொம்ப விசேஷமான ஒண்ணு. மலையாளிகள், கேரளாவில் இருக்கக்கூடிய பக்தர்கள் ரொம்ப அதிக அளவுல இந்த காலகட்டத்துல வருவாங்க. மற்ற உள்ளூர்ல உத்தமபாளையம், போடி வருவாங்க.
அதாவது தமிழ்நாடு கேரளாவிலேருந்து அதிகமான பக்தர்கள் வர்றாங்க.
ஆமா.
ரொம்ப
அது நல்லா இருக்கும். இந்த மலையை காமிங்க அப்படி மாமா.
சொல்லவா?
அப்போ இது வந்து ராமக்கல் மெட்டு.
நமக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த ராமக்கல் மெட்டு மலையானது இடுக்கி மாவட்டத்தில் ஒரு மிக மிக முக்கியமான சுற்றுலா தலம். இந்த ராமக்கல் அப்படின்றது பேர் வந்ததுக்கு காரணமே இந்த திருக்கோவில் தான். அருள்மிகு திருமலை ராய பெருமாளுடைய திரு ரத்தம் வந்து பாஞ்சு அது ராம மாதிரி இங்கே வந்து பட்டிருக்கும். இதை வச்சுதான் அது வந்து ராமக்கல் மெட்டு அப்படின்றாங்க.
ஓ, அந்த ரத்தம் படிஞ்சு அதை ராம மாதிரி பட்டதுனால ராமக்கல் மெட்டு.
ராமக்கல் மெட்டு. இது தமிழ்நாடு கேரளாவுக்கு மிக முக்கியமான சந்தை பாதையாக வந்து இது இருந்திருக்கு. கம்பமெட்டு திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ராமக்கல் மெட்டு பாதை வந்து இங்கே பிரசித்தி பெற்று இருந்திருக்கு. இப்போ ராமக்கல் மெட்டு பாதை வந்து நீண்ட காலமாக வந்து பொதுமக்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ராமக்கல் மெட்டு பாதை திறந்தா கேரளா தமிழ்நாடு மக்களுக்கு வந்து மிக எளிமையாக வந்து போயிட்டு வர முடியும்.
இப்போ கேரளாவில இருந்து வர்ற பக்தர்கள் வந்து தமிழக அரசும் கேரளா அரசும் கோரிக்கை எது வச்சிருக்காங்களா சார்?
இது வரைக்கும் நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க. கேரளால இருந்து வர தேனியில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கு வந்து இந்த வழி திறந்துட்டா 40 கிலோமீட்டர் வந்து ஒரு நாளைக்கு மிச்சமாகுது அப்படின்றாங்க. அதனால் தமிழக அரசு இதை ஒரு கோரிக்கையை எடுத்துக்கிட்டு விரைவாக வந்து இதுக்கான பணிகளை செய்து தர வேண்டும் என்று மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கேட்டு ரொம்ப நன்றி சாமி. இப்போ இந்த முதல் நாளோடைய திருவிழா ஆரம்பிச்சிருக்கிறதுனால இன்னைக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து பக்தர்களோட காணிக்கையை வச்சு அதன் மூலமாக வந்து சமீந்தார் தலைமையிலையும் இந்த கோயிலோட நிர்வாகத்தின் தலைமையில வந்து அன்னதானம் வந்து வழங்கப்படுகிறது.
பக்தர்களுக்கு படியில உட்கார்ந்து இந்த படியை மறிச்சு உட்காந்துருக்கீங்க. அந்த ரைட் சைட்ல வளைவு இருந்தா எந்திரிங்க. இந்த படியில உட்காந்து எந்திரிக்கமா. இப்படி மறிச்சு உட்காந்து எப்படி போவாங்க?
கோயிலுக்கு வந்தீங்களா? என்ன சாமி கும்பிட்டீங்களா? எங்களுக்கு வேண்டிக்கிட்டீங்களா? எல்லாருக்காக வேண்டிக்கிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம்.
விழா கமிட்டியா? விழா குழு.
ராமக்கல் மட்டுலேருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாம் சேர்ந்து இதுக்கு பின்னாடி ஒரு குளம் மாதிரி இருக்குது. அதுக்கு பேர் சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த சுனை வந்து இங்கேருந்து போகிற பக்தர்கள் நீராடி
எல்லாம் நல்லா இருக்காங்க. வராங்க, வந்துட்டு இருக்காங்க. அண்ணன் இந்த கேம்ப் நடக்குது எஸ்கேபியில் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்காப்புல.
நாங்கள் இந்த கோயில் திருவிழா அப்போ மட்டும் அந்த இதை பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துறதுக்கு பக்தர்களுக்கு அனுமதி.
இது ஒரு வாசல் ஆகி போச்சு.
ஜவுளி வியாபாரம், ஜவுளி வியாபாரம்.
அது வந்திருக்கேன், இது வரைக்கும் போயிருக்கேன்.
சாதனை சும்மா இருக்கு, அதெல்லாம் போக முடியாது.
30 வருஷம் ஆச்சு. போனா அப்படியா?
வீட்டுக்கு சீட்டு.
ஏற முடியல.
ஹாய் சொல்லு தாத்தா, ஹாய் சொல்லு.
அப்போ அவர் வந்து.